அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளா அமையறதுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, இன்டென்ஷன் செட்டிங். இந்த நாளை நம்ம எப்படி வந்து செலவு பண்ண போறோம், இந்த நாளுக்கான நோக்கத்தை நம்ம வந்து எவ்ரிடே நம்ம எந்திரிக்கும் போதே நம்ம செட் பண்ணோம்னா அந்த நாள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா, ரொம்ப ஒரு ப்ரொடெக்டிவான டேவா இருக்கும். இப்படி திங்க் பண்ணி பாருங்களேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு எதுவுமே ஒரு பர்பஸே இல்லாம நான் வந்து இன்னைக்கு டேவை நான் ஸ்டார்ட் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாமே. இது நமக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு காரை வந்து நம்ம எங்க போக போறோம் அப்படிங்கிற ஒரு டெஸ்டினேஷனே இல்லாம நம்ம வண்டி ஓட்டிட்டு போனா எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரிதான் இருக்கும். பட் அந்த டே முடிஞ்சிடும். அட் the end வந்து நமக்கு எப்படி ஃபீல் ஆகும், இதுவும் வந்து ஜஸ்ட் லைக் அனதர் டே, இதுவும் ஒரு மற்ற நாள் மாதிரி தான் கழிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிறைவோ ஒரு சந்தோஷமோ இதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு நம்மளை பத்தி ஒரு ப்ரௌடா ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்காது இல்லையா? ஸோ எவ்ரிடே வந்து இன்னைக்கு நான் வந்து இப்படிதான் என்னோட வாழ்க்கையை நான் அமைச்சுக்க போறேன், இன்னைக்கு டேவை நான் இப்படிதான் பிளான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம செட் பண்ணும்போது நமக்கு நாமளே வந்து ஒரு ஜிபிஎஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிற மாதிரி நம்ம ஒரு கான்சியஸா இந்த டேவை வந்து நான் இப்படிதான் ஃபோக்கஸ் பண்ண போறேன், இந்த டேவை வந்து மீனிங்ஃபுல்லா என்னோட எனர்ஜியை நான் இப்படிதான் நான் ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி எவ்ரிடே மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம செட் பண்ணோம்னா அந்த டேவே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லிங்கா மனநிறைவான ஒரு நாளா இருக்கும். இன்டென்ஷன் செட் பண்றதுங்கிறது வந்து நம்மளோட தாட்ஸ், எமோஷன்ஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளோட கோலுக்கு ஏற்ற மாதிரி அலைன் பண்ற மாதிரி. ஓகே, இன்டென்ஷன் செட் பண்றதுன்னா என்னன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நம்ம எதுக்காக இன்டென்ஷன் செட் பண்ணணும் ரைட்டா அப்படிங்கறத நான் இப்ப சொல்ல போறேன். இன்டென்ஷன் செட் பண்றது வந்து நம்மளோட டேக்கு வந்து நம்மளோட ஆக்சுவலி நம்மளோட பிரெயினுக்கு வந்து இன்னைக்கு டேவை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன் கொடுக்க போற மாதிரி, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோங்கிறது ஒரு கிளியரான ஒரு டைரக்ஷன் கொடுக்குற மாதிரி, அதுக்கப்புறமா நம்மளோட எனர்ஜியை வந்து கரெக்டா நம்மளோட கோலை நோக்கி எடுத்துட்டு போறதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரெசென்ட்ல இருப்போம். பாஸ்ட்டை பத்தியோ ஃபியூச்சரை பத்தியோ யோசிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வந்து ஏதோ ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல எங்கேயோ போயிடாம இன்னைக்கு டேல வந்து நம்ம ஃபுல்லா ஃபோக்கஸ்டா எனர்ஜெட்டிக்கா இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ப்ரௌடா ரொம்ப எம்பவர்டா நம்ம ஃபீல் பண்ணுவோம். இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், இன்னைக்கு நான் தான் என்னோட டேவை நான் எப்படி எடுத்துக்க போறேங்கிறது ஃபுல் இன்சார்ஜ் என்னோட பொறுப்பு. அது என்ன மாதிரியான சூழ்நிலைகள் சுத்தி இருந்தாலும் நான் இன்னைக்கு டேவை நான் இப்படிதான் எடுத்துட்டு போக போறேன் அப்படிங்கிறது வந்து நம்ம கிளியரா வந்து நம்மளோட பிரெயினுக்கு, யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன், நம்ம வந்து எந்தெந்த விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்றோமோ அது அப்படிதான் நமக்கு யூனிவர்ஸ் நமக்கு ரிட்டர்ன் நமக்கு கொடுக்கும், ரைட்டா? ஸோ நம்ம வந்து லைஃப்ல என்ன விஷயத்த ஃபோக்கஸ் பண்ண போறோங்கிற கிளியர் இன்டென்ஷன் செட் பண்ணி நம்மளோட தாட்ஸ், ஆக்ஷன்ஸ், எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம அலைன் பண்ணும்போது நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயம் நம்ம கிட்ட ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். ஏன்னா நம்ம கோலை நோக்கி தானே நம்ம இன்டென்ஷன் செட் பண்ண போறோம், ரைட்டா? ஸோ வாங்க இன்னைக்கான இன்டென்ஷன் எப்படி செட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு throughout the day, full day நான் பாசிட்டிவாக மட்டும்தான் இருப்பேன். I choose to spread love and positivity. நான் இன்னைக்கு எல்லார்கிட்டயும் அன்பா, இப்படி ரொம்ப சந்தோஷமா, பாசிட்டிவான நாளாக தான் நான் வந்து இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ண போறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு எதுக்குமே நான் கவலையே பட மாட்டேன். நான் எப்பவுமே மனசுக்கு அமைதியா சந்தோஷமா இருப்பேன். நான் யூனிவர்ஸ் கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு கூட ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணலாம். இல்லைன்னா இன்னைக்கு நான் ரொம்ப காமா, மன நிறைவா, ரொம்ப அமைதியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா யூனிவர்ஸ் எனக்கு இன்னைக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க போகுது, அதை ஃபுல்லா நான் அப்படியே வந்து I am ready to receive. நான் ரொம்ப ஓப்பனாக நான் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நான் ரிசீவ் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியராக ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணலாம். இல்லைன்னா இதெல்லாம் என்னோட கோல், நான் இன்னைக்கு இந்தந்த வேலையெல்லாம் நான் முடிக்க போறேன், என்ன நடந்தாலும் சரி இந்த கோலை நான் ஃபுல்லாக நான் ஃபோக்கஸ்டாக இருப்பேன், இந்த டாஸ்கெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணலாம். இல்லைன்னா என்னோட பிஸ்னஸ்க்கு வந்துட்டு இதெல்லாம் நான் பண்ண போறேன், என்னோட ஆஃபீஸ்ல இந்தந்த ஒர்க்கெல்லாம் நான் இன்னைக்கு முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோலுக்கு அலைன் ஆன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான இன்டென்ஷன் வேணாலும் நீங்க செட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு நான் என்ன இன்டென்ஷன் செட் பண்ண போறேன்னா, இன்னைக்கு என்ன நடந்தாலும் நான் ஃபுல்லா பாசிட்டிவா இருக்க போறேன். நான் எந்த விஷயத்துலயும் நான் டிஸ்ட்ராக்ட் ஆக போறதில்ல. நான் வந்து ஒரு 5 டாஸ்க் இன்னைக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அடிக்கடி ஃபோன் பார்க்காம, மெசேஜஸ் என்னெல்லாம் செக் பண்ணாம, சோஷியல் மீடியாவுக்கு தேவையில்லாம போகாம, இந்த 5 டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்றது தான் வந்துட்டு என்னோட ஃபுல் இன்டென்ஷன் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இன்னைக்கு டேவோட இன்டென்ஷன் செட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க என்ன உங்களோட டே இன்னைக்கு வந்து உங்களோட இன்டென்ஷன் நீங்க செட் பண்ண போறீங்க, இந்த டேவை வந்து எந்த விஷயத்துக்காக நீங்க ஃபோக்கஸ் பண்ண போறீங்கிறத நம்ம குரூப்ல ஷேர் பண்ணுங்க. At the end of the day இந்த இன்டென்ஷன் செட் பண்ணது உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களால ஃபோக்கஸ்டா பண்ண முடிஞ்சுதா, இல்லை நான் இன்டென்ஷன் செட் பண்றேன், இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்க எப்படி இந்த டே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கிறத end of the day share பண்ணுங்க. Thank you all for listening this message. Again, wish you very, very happy and have a good day and prosperous day. Have a positive day, energetic day.